நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு சூப்பரான தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். 18 கேரட் நகைகளுக்கும் கடன் வழங்க வங்கிகளுக்கு ஆர்பிஐ பரிந்துரைத்துள்ளது. அதன்படி ஒருவர் 18 கேரட் நகையை அடமானம் வைக்கிறார் எனில் அந்த நகையின் தரம் 22 கேரட்டாக கருதப்படும். 18 கேரட் 10 கிராமின் மதிப்பு 70,000 ரூபாய் எனில் அதனை 22 கேரட் 1 கிராம் விலையோடு வகுப்பார்கள். அதில் கிடைக்கும் மதிப்பீட்டில் 75% பணம் உங்களுக்கு கடனாக வழங்கப்படும். தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஒரு சில வங்கிகள் 18 கேரட் நகைகளுக்கு கடன் கொடுக்கின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வரைக்கும் 22 கேரட் நகைகளுக்கு வந்து நகைக்கடன் வங்கிகளில் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இனி 18 கேரட் நகைகளுக்கும் கடன் வழங்குறதுக்கு அனைத்து வங்கிகளுக்கும் ஆர்பிஐ பரிந்துரை செஞ்சிருக்காங்க. ஸோ 18 கேரட் நகைகளை நம்ம வங்கியில் போயிட்டு வைக்கிறப்போ அந்த அமௌண்ட் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்தோம். இது சம்மந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு மேலும் தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for